Hi, good morning all எல்லாருக்கும். இன்றைக்கி இது வந்து சண்டே எடுத்த vlog தான். சண்டேன்னா இந்த சண்டே இல்லை, இது எடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்தது, இப்போ தான் அப்லோட் பண்ணுறோம். வாய்ஸ் இது வந்து மைக்கில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அது வந்து ரெக்கார்ட் ஆகலை போல், மைக் ஆன் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இதுக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாதி வரைக்கும் தான் ரெக்கார்ட் ஆகலை, அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து மைக் எடுத்துகிட்டு தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அதனால் மிடில் வரைக்கும் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருப்பேன். காலையில் எந்திரிச்சதும் பசங்களுக்கு வந்து கஞ்சி தான், சத்து மாவு கஞ்சி. அவங்க எந்திரிக்கலை, அதுக்கு முன்னாடி நாங்கள் டீ போட்டு குடித்தோம். அதை குடிக்கிறதுக்குள்ளே எந்திரிச்சு வந்துட்டா. அதுக்கப்புறமா கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பால் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஊற்றி கஞ்சி நான் சத்து மாவு கஞ்சி நல்லா கரைச்சிடுவேன். அதுக்கப்புறமா வந்து த பால் கொஞ்சம் ஊற்றி அதை ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து காய்ச்ச ஆரம்பிக்க வேண்டியதான். காய்ச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்துடுவேன். அது ஆறுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மார்னிங் டிஃபன் வந்து அவங்களுக்கு இதுதான். டிஃபனே இல்லைனாலும் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் எடுத்துப்பாங்க. டிஃபன் பண்ணால் டிஃபனும் ஏதாவது ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. நான் வந்து இதை அல்வா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அல்வா மாதிரி அந்த பதத்துக்கு செய்வேன். இல்லைனா குடிக்கிற மாதிரியும் செய்யலாம். கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா வச்சு சத்து மாவை கம்மி பண்ணிவிட்டு தண்ணியை கொஞ்சம் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சு குடிக்கிற மாதிரியும் கப்பில் ஊற்றி குடிக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்பூனில் எடுத்து அவங்களே சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணுவேன். அது கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். நம்மளும் இதை வந்து காய்ச்சி குடிக்கலாம். காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கலாம். ஆனால் நாங்கள் அதை பண்ணுறதில்ல. கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி, இதுக்கு இதுக்கு அடுத்த லெவல், அந்த லெவலில் வந்து இறக்கிட்டோன்னா ஆற ஆற அது வந்து கட்டியாகும். கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. காலையில் எந்திரிச்சதும் இதுதான். இது ரெடி பண்ணுறதுக்கு நான் அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன். ரெடி பண்ணதுக்கப்புறமா டெய்லி காலையில் கவலையே இல்லாமல் பாத்திரம் தேய்க்கலனா கூட இதை காய்ச்சி டக்குன்னு கொடுத்துட முடியுது. அவங்க காலைல ஏஞ்சி வந்தோடனே பசியில் கிண்ணத்தை ரெடியாக வச்சிட்ருக்கா பாருங்க. அது கொடுத்துட்டா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இதில் வந்து நான் சர்க்கரை கூட போட மாட்டேன் அவங்களுக்கு, அப்படியே தான் ஊற்றி கொடுப்பேன். அந்த டேஸ்ட்டே சாப்பிட்ருவாங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு இருக்கும், நட்ஸ் எல்லாம் இருக்கிறதால ஸ்வீட் டேஸ்ட் லைட்டாக இருக்கும், மைல்டாக இருக்கும், ரொம்ப மைல்டாக இருக்கும். இது வந்து குழந்தையிலேருந்து நான் கொடுத்து பழகுனதால் அவங்களுக்கு இப்போ இது வந்து பழகிடுச்சு. அவங்களே கேட்பாங்க கஞ்சி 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சின்ன வயசுலேயே பழகுனதால் எனக்கு இப்போ வந்து ஈஸியாக இருக்குது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கன்னா கஞ்சி கொடுத்து பழகி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஹெல்த்தியாக போ நமக்கு தெரிஞ்சு ஹெல்த்தியாக போகிற ஒரு விஷயம்னா அது ஒன்று. நீங்களும் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா குட்டீஸ் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்குன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மார்னிங் மார்னிங்கில் அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து டக்குன்னு குடு கொடுத்து அதை ஃபில் பண்ணுறதுக்கு.
இனி சண்டே அப்படிங்கிறதால நான்வெஜ் தான் செஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கனும் எறாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு நான் வந்து இந் இந்த டைம் செஞ்சது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எறாவும் சரி, சிக்கன் குழம்பு கிரேவியும் சரி. மிளகு, சீரகம், பூண்டு, அப்புறமா இஞ்சி இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்து போட்டிருந்தேன். பசங்க இருக்காங்க, காரம் கம்மியாக இருக்கும், கம்மியாக போடணும்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட்டே இல்லாமல் தான் பண்ணுவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருந்தேன். மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, அப்புறமா வந்து பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இந்த பேஸ்ட்டு வந்து நான் ரெண்டுத்துக்குமே எடுத்துக்கிட்டேன். சிக்கனுக்கும் சரி, எறாவுக்கும் சரி ஒரே பேஸ்ட்டு தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து ரெண்டுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. இந்த பேஸ்ட் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனி அரைச்சியெல்லாம் வைக்க
சூப்பராக
எதுக்கு வாங்கிட்டு
மாட்டேன், செய்யும்போது தான் அரைச்சிப்பேன்.
இருக்கு.
அதை கூட கொஞ்சமாக வந்து ஆனியன் சேர்த்து அரைச்சாலும் அரைப்பேன், கொஞ்சம் லோடுக்காக.
எறா தொக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் வந்து இப்போ செய்கிறது நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருந்தேன்.
நல்லெண்ணெய்
ஒரு நாள் ஒரு வேளை அதனால தான் டேஸ்ட் இருந்துச்சா என்னன்னு தெரில.
காஞ்சிச்சு.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறது.
சிக்கனுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம்.
எறாவும் சரி, மட் சிக்கனும் சரி டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. இனிமேல் நல்லெண்ணெயில் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
வெங்காயம், ஐயோ நேற்று தான் ஒரு பவுலை காலி பண்ணேன்.
ம்.
நீ நீதான் ஒரே நல்லெண்ணெய் இதுக்கும் சேர்த்துக்கலாம்.
நீ தான்
வெறும் சீரகம். ஓவர் ஓவர் நல்லெண்ணெய் வாசனை எப்படி இருக்குதுப்பா? சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி தான், எறா வந்து ஒரு ஒன் கேஜி. அதெல்லாம் ஒரு முக்கால் கிலோ வந்துடும். முக்கால் கிலோவும் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை வாங்கி வரணும், முக்கியமானது வாங்கிட்டே வரல.
இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக போச்சா? உரிச்சிருக்கா அதானே வேஸ்ட்டாக போச்சு.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நைன் ஓ கிளாக் எழுந்திரிச்சு இந்த நிலமை. சாய்ராம் சாய்ராம். இதுக்கு வந்து நான் பூண்டு நசுக்கி எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
என்ன பத்தலை, போதும்ல?
போதும் போதும்,
ஊற்றலை. இதுலேயே கொழுப்பு வேற இருக்குமா, அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் வரும்.
ம்.
அதனால எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். சேர்த்துக்கலாம். இது ஹாஃப் கேஜி தான் இது. பெப்பர் பொடி வச்சிருந்தேன், அது கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்க்கலாம். ரெண்டுத்துக்கும்
ம்.
தக்காளி போட்டுக்கலாம். இவ்வளோ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி தான் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
மஞ்சள் போட்டுக்கலாம். சேர்க்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இது போட்டேனா போடலையா?
போட்டுருங்க.
இதை இப்போதான் போட்டேன், முன்னாடி போட்டேனா இல்லையா?
முன்னாடி போடல.
ஐயோ, சிக்கன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த எறா சேர்த்துக்கலாம். புஷ் வந்துச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
கருவேப்பிலை தான் இல்லை, கொத்தமல்லி எதுவுமே இல்லை. இந்த கருவேப்பிலை வேஸ்ட்டாக போயிடும் உனக்கு. குக்கர் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் தீ வைக்கலாம், தண்ணி சூடேற வரைக்கும். ஒரு கெஸ் தான், கொஞ்ச நேரம் சூடேறி இருக்கும்னு சொல்லிட்டு கம்மி பண்ணிடுவேன். மொத்தம் இதில் தான் இருக்குது. தண்ணி ஊற்ற போகிறதுல இந்த தண்ணி மட்டும்தான் ஊற்ற. ஏற்கனவே தொக்கு நேற்று வச்சு தொக்கு வேற இருக்கு. கால் கிலோ வாங்கிட்டு வர சொன்னா அரை கிலோ வாங்கிட்டு வந்துருக்காங்க சிக்கன்.
அப்படியே வேகும்.
ம்.
உப்பு போடல எதுலையுமே.
ம்.
ஐயோ, உப்பு போட்டுக்கலாம்.
நேத்து நேத்து என்னென்ன செஞ்ச?
என்ன செஞ்சோம்?
ஆளை இதுலயே கல்லுப்பு எடுத்து கொட்டவே இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு காரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் போடவா? கறி சப்புன்னு இருக்குதுன்னா கறியில ஊறாது, என்ன பண்ணுவேன்?
அது லாஸ்ட்டாக போடுவேன். சரி, அப்போ போடு.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் இருக்காதுன்னு தோணுது எனக்கு. அதான் மூணு விசில் மீடியம்ல வச்சிருக்கேன். இது வந்து பெரிய பர்னர், இது மீடியம், இது சின்னது. இதுல வந்து மீடியம்ல வச்சிருக்கேன். நேத்து வந்து தக்காளி தொக்கு, முருங்கைக்காய் போட்டு, சொரக்காய் கூட்டு, தேங்காய் போட்டு, பருப்பு பருப்பு போட்டாதான் அது கூட்டு. அதுக்கப்புறமா என்ன செஞ்சேன், பாவக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இத்தனை செஞ்சோம்.
உருளைக்கிழங்கு.
நேற்று ஒரு வேளை தான் சாப்பாடு. நைட்டு சாப்பிடவே இல்லை. இருந்ததெல்லாம் எடுத்து மிச்சம் போட்டேன். தக்காளி தொக்கு மட்டும் நைட்டு சூடு பண்ணி வச்சிருந்தேன்னா அது மட்டும் இருக்கு. மற்றதெல்லாம் தேங்காய் போட்டது கெட்டு போயிடும். உருளைக்கிழங்கு சொல்லவே வேணாம், கெட்டு போயிடும்.
ஆனால் அதுக்குள்ளே ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
ரெடியா இருக்குல்ல,
ம்.
ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கம்மியா இருக்கு. எப்படி இருக்குன்னு இன்னும் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. கம்மியா இருக்கு. ஆமாங்க, நான் சொல்றேன். ஆமா,
கொஞ்சம் இப்போ இது சொந்த விட்டுரு.
கருவேப்பிலை கொத்தமல்லி இல்ல. தோசை ஊத்திக்கலாம். இது வந்து கடையில வாங்கிட்டு வந்த மாவு. ஸோ இட்லி சரியா வரமாட்டேங்குது. இது எப்படி வைக்கணும்னு தெரியல. அதனால தோசை இதே இட்லிக்கு ஊற வைக்கணும். இதெல்லாம் ஒன்று எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தியா?
ம். இப்போதைக்கு வேணாம்.
ஹார்டாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வரைக்கும் இருக்குல்ல, சாஃப்டாக தான் இருக்கு. கருவேப்பிலை இல்லை.
போதும், அது அஞ்சு வாட்டி சொல்லிட்டேன்.
கொத்தமல்லி இல்லை எனக்கு, அது மிஸ்ஸிங்கா இருக்கே இல்ல ரெண்டுத்துலயும் போட்டு கழுவி.
அதையும் அஞ்சு வாட்டி சொல்லிட்டேன். ம்.
அப்ப கூட வாங்கிட்டு தர மாட்டியா? வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்ல.
போயிட்டு
ம்? அது அதை எதிர்பார்த்துதான் சொல்றேன்.
போயிட்டேன். ம்.
அது சூடு ஆறியே போயிடுச்சு. தோசை எடுக்கணும். வீட்டு மாவு தான் பிடிச்சிருக்கு. நேற்று ஊற வைக்க மறந்துட்டேன். நேற்றும் மறந்துட்டேன், முந்தா நாளும் மறந்துட்டேன். நேற்று டைம் இல்லை, அதுவே ஞாபகம் இல்லை. கிரேவி நல்லா இருந்திருக்கு, ரெண்டுமே நல்லா இருந்திருக்கு. எனக்கு இந்த சிக்கன் கிரேவி த்ரீ இயர்ஸ் இல்லை, நல்லாவே விற்க மாட்டேன்.
ம்.
நல்லா இருந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இரு இரு.
Chicken gravy okay. மத்தியானத்துக்கு வைக்கவா?
வை, கொஞ்சமாக வச்சு.
கொஞ்சமா வைக்கவா? கிரேவி இன்னும் கொஞ்சம் வைக்கவா? கிரேவி
போதும்.
கறியே வைக்கல, வெறும் கிரேவி வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு எங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல் தோசை, எறா எறா தொக்கு, அப்புறமா சிக்கன் கிரேவி. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட். பாய்.